இவங்க ஏன் அங்க போனாங்க, இந்த பொண்ணு ஏன் அந்த அந்த இடத்துக்கு போச்சு, அவுட்ஸ்கட்ஸ்க்கு போச்சு, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி ஏன் போச்சுன்னு மனசாட்சி இல்லாம சில மனிதர்கள் கேட்டாங்க. ஏன் பள்ளிக்கூடத்தினுடைய தலைவாசல் நான் ஒதுக்குப்புறமா, ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா? இப்ப எங்க போச்சு உங்க சட்டம் ஒழுங்கு? இப்ப எங்க போச்சு உங்க இரும்பு கரம்? துருபிடித்து சீல் பிடித்து கேவலம் கட்டு போய் கிடக்கு. நகரமா நரகமா? இந்த ஊர்ல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லையே, இது வந்து டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டியில இதை வந்து சரி பண்ணியிருக்க வேண்டாமா என்று என்சிஆர்பியினுடைய புள்ளி விவரங்கள் அடுத்து அடுத்து பத்திரிகை செய்திகள்ல வந்துகிட்டே இருக்கு. ஒரு பத்திரிகையில 10 செய்தியே அது வருதுன்னு வைங்களேன், அதை விட 10 செய்திகள்ல விளம்பரங்கள் மட்டும் வந்துகிட்டே இருக்கு. அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், இதை பண்ணி, எதை பண்ணீங்க? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துல இருந்த இடத்துல இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் போகல. வேங்கை வயலுக்கு இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் போகல. இதை கேட்டு கேட்டு வாய் வலிச்சது தான் மிச்சம். இப்போ இந்த பிரச்சனைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வேற பிரச்சனைகளுக்கு போனதை போல எங்கேயும் அவர் நேர்ல போகல. வளர்ச்சியினுடைய அந்த பேராமீட்டர்ஸை எடுத்து ஓன் பண்ணிக்கிற அரசாங்கம் அதற்கு காரணமான ஆசிரியர்களை ரோட்டில் விட்டுருச்சு. சுகாதாரத்துறையில அதுல வரக்கூடிய பேராமீட்டர்ஸ்ல விக்டரின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற அரசாங்கம் அதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிற மருத்துவர்களை கண்டுக்கிறது இல்லை. இதுதான் பிரச்சனை. குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையை எடுத்துக்கங்க, அவர்களை வந்து ஒரு காட்சி பொருளா பயன்படுத்தி எவ்வளவு தூரம் விளம்பரப்படுத்த முடியுமோ அவ்வளோ விளம்பரப்படுத்துறாங்க. குழந்தை உயிரிழந்திருக்கு, பெத்த தாய் உயிரிழந்திருக்கிறாங்க கொடூரமா. இன்னைக்கு அதை போன்ற ஒரு குற்றவாளி வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? அவர் குற்றமற்றவர்னு ரிலீஸ் பண்ணல, நல்லா கவனிக்கணும். அவர் நிரபராதின்னு ரிலீஸ் பண்ணல, குற்றத்தை நிரூபிக்க போதுமான அளவிற்கு ஆவணங்களை சாட்சியங்களை ப்ரொடியூஸ் பண்ண முடியலன்றாங்க. அப்ப எதை நோக்கி போகுதுன்னு பாருங்க.
வணக்கம்ண்ணே. போதையின் பாதையில் தமிழ்நாடுங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இன்னைக்கு பிறந்த குழந்தையிலிருந்து முதியோர் வரை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்குது. அண்மையில் நேற்று நாடே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம், ராமேஸ்வரத்தில் ஒரு பள்ளி மாணவி பள்ளிக்கு செல்லும் பொழுதே படுகொலை. சட்ட ஒழுங்கு எங்கே இருக்குது?
போதையின் பாதையை பத்தி நீங்க கேட்டீங்க. மதர் ஆஃப் ஆல் கிரைம்ஸ் அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா போதை பழக்க வழக்கத்தை தான் சொல்லுவாங்க. குற்றங்களினுடைய தாய் குற்றம், குற்றங்களினுடைய ஆணிவேர் எங்கிருந்து தொடங்குதுன்னா போதை பழக்கத்துல தான் தொடங்குது. இப்போ ஓவராலாக அடிக்கடி செய்திகளை நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, கஞ்சா வைத்திருந்த இவங்க கைது, அவங்க கைதும்பாங்க. சில சமயம் அவங்களுக்கு வேண்டாதவங்களை கூட அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த பிரமிட் ஸ்ட்ரக்சர் போட்டிங்கன்னா போதை பழக்க வழக்கத்தில் இந்த கஞ்சா, குட்கா அதெல்லாம் ரொம்ப கீழே இருக்கக்கூடிய ட்ரக்ல வரும். அதுவே தப்பு. அனுமதிக்கப்பட்ட இடத்துல அனுமதிக்கப்பட்ட லைசன்ஸ் இல்லாமல் அதை விற்பனை செய்வதே தப்பு. ஆனால் அதுலேயுமே அந்த விற்பனையிலையுமே லஞ்ச லாவண்யங்கள் எப்படியெல்லாம் தலைவிரித்தாடுகிறதுன்னு பல்வேறு வழக்குகள் இருக்கு. இந்த பிரமிட்ல இன்னும் மேலே போனோம்னா சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பேரெல்லாம் நம்ம கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். அது வந்து இந்த ஃபாரின் வெப்சீரிஸ்லலாம் கூட வரும். அது மிகப்பெரிய ஒரு மாஃபியா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர்ஸ் செய்யக்கூடிய மிகப்பெரிய சர்வதேச விஷயம் அது.
பார்த்துருக்குறோம். மாஃபியா கும்பல்.
அது தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமானதை வந்து செய்தித்தாள்களை பார்க்கும் பொழுது நமக்கு தெரிகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க மறந்துருப்பீங்க, நம்ம நினைவுபடுத்தணும். அதுல முக்கியமான ஒரு கிங் பின், அப்படி சர்வதேச அளவுல போதை போக்குவரத்துல மிக முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு கிங் பின் வந்து ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணி நம்முடைய மத்திய புலனாய்வு அமைப்புகள் ஒரு அமைப்பு வந்து அவரை வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணாங்க. அவர் யாருன்னு பார்க்கிற பொழுது ஆளுங்கட்சியினுடைய அயலக அணியினுடைய பொறுப்பாளராக இருந்தார்.
சாதிக் பாஷா
ஆளுங்கட்சியினுடைய பல்வேறு நபர்களுக்கு வந்து அவர் வந்து திரைப்படங்கள் தயாரிப்பு பணியிலும் ஈடுபட்டிருந்தார். இப்ப இந்த செய்தி வந்த உடனே அவசர அவசரமா அவரை கட்சியில இருந்து நீக்கினாங்க. இந்த செய்தி வெளில வருதுன்னா அவர் எத்தனை நாள் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, அவர் எவ்வளோ இங்கிருந்து எக்ஸ்போர்ட்ன்ற பேர்ல எவ்வளோ விஷயங்களை பண்ணியிருப்பார். அப்ப இந்த குற்றவாளிகளினுடைய புகலிடமாக என்ன மாறி இருக்குன்னு பார்த்தா, இந்த ஆளுங்கட்சி என்பது குற்றவாளிகளினுடைய ஒரு நல்ல மறைவிடமாக புகலிடமாக மாறி இருக்கிறது. இந்த போதை பழக்க வழக்கங்கள் கட்டுக்கடங்காமல் போறதால தான் திரும்பிய திசையெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதற்கான காரணமே இதுதான். இப்ப போதையின் பாதையில போகாதீங்கன்னு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அரசாங்கம் விளம்பரப்படுத்துறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? போதையின் பாதையில பசங்க போறாங்கன்னு அர்த்தம், போதை இருக்குன்னு அர்த்தம், அவங்க போற பாதையிலே போதை இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஆமா ஆமா, எங்கேயுமே நீங்க வந்து குப்பை போடாதீங்கன்னு ஒரு இடத்துல சொல்றாங்கன்னா அங்க நிறைய குப்பை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதை தடுப்பதற்காக அது செய்யறாங்கன்னு அர்த்தம்.
இருக்குன்னு தான் விளம்பரம் பண்ணுறாங்க.
அப்போ போதையின் பாதை போகாதீங்கன்னு இவங்க வந்து பல்வேறு விளம்பரங்களை முன்னெடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கே தெரியும் போதையின் பாதையில் தான் இந்த இளைய தலைமுறை போய் கொண்டிருக்குன்னு. அப்ப இதை ஒழிக்கணும், இதை கட்டுப்படுத்தணும்னா இந்த பிரமிட் ஸ்ட்ரக்சர்ல டாப்ல இருக்கக்கூடிய இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் உள்ள வர்றதை தடுக்கணும் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய அது முக்கியமான அந்த குற்றவாளிகளா இருக்காங்க பாருங்க, அவர்களின் புகலிடமாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி ஒரு சுய பரிசோதனையை செஞ்சுக்கணும். ஒரு கடுமையான நடவடிக்கை, கட்சி பாரபட்சம் இல்லாத, பயாஸ்டா இல்லாத ஒரு கடுமையான நிர்வாகம், கடுமையான காவல்துறை, மிக கடுமையான நடவடிக்கைகள் மூலமாக தான் இதை தடுக்க முடியும். ஆரம்பத்துல சொன்னதை போல இந்த சிகரெட்டு, கஞ்சா, இந்த சாராயம், திரும்பிய திசையெல்லாம் டாஸ்மாக் இருக்கிறது, இதை பத்தி நிறைய நம்ம பேசுறோம், வெளியில தெரியுது. ஆனா வெளியில பேர் கூட தெரியாத இந்த ரொம்ப ரொம்ப கடுமையான அந்த போதைப் பொருட்கள் இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு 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 எரிமலையினுடைய விளிம்புல நம்ம நிற்கிற மாதிரி. அது வெடிக்க ஆரம்பிச்சதுன்னு வைங்களேன், அப்படி வீழ்ந்து போன பல தேசங்கள் இருக்கு, அப்படி காணாமல் போன பல்வேறு நாடுகள் இருக்கு. எத்தனையோ தீவு போதை பழக்கத்துக்கு அடிமையான தலைமுறைகள் மூலமாக அங்க ஆட்சி அதிகாரம் மட்டும் கிடையாது, அந்த மக்களினுடைய வாழ்வாதாரமே காலியாயிருக்கு. அதை நோக்கி போயிட விடக்கூடாது. இந்த தமிழ்நாடு பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகுதான் பல பாதைகளிலிருந்து மாறிதான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதை பின்னோக்கி நகர்த்தி வீழ்த்தக்கூடிய வகையில இந்த போதை கலாச்சாரம் அதிகமாகி இருக்கிறது. தடுக்க வேண்டிய ஆளுங்கட்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் கேள்வி.
ரெண்டாவதாக இப்போ பல இடங்களை பார்க்கலாம், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அந்த தொந்தரவுகள் இருக்கும், இல்லாத பணிக்கு செல்லக்கூடிய இடங்கள் இருக்கும். இப்போ பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவிக்கு இது போன்ற பாலியல் தொல்லையாக இருக்கட்டும்.
கொடூரமான சம்பவங்க அந்த ராமேஸ்வரம் இன்சிடென்ட். அது நீங்க வந்து சட்டத்துல சொல்லும் போதே பிராட் டே லைட் அப்படிம்பாங்க, பட்ட பகலில் துணிகரம் அப்படிம்பாங்க.
ஆமாம், செய்தித்தாளில் பார்க்குறோம்.
6 மணிக்கு மேல கூட குற்ற செயல்கள்ல இருட்டின் துணையோடு கயவர்கள், திருடர்கள் திருடிய காலம், கொலை கொள்ளை செய்த காலம் போய் பிராட் டே லைட் பட்ட பகல்ல பள்ளிக்கூடத்தின் வாசல்ல பள்ளிக்கூட குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன சார் இது? அந்த குழந்தை செய்த தவறு என்ன?
அந்த குழந்தைய எத்தனை நாள் திட்டமிட்டு அவன் வந்து பின்னாடி வந்து சேஸ் பண்ணி வந்திருப்பான். அப்ப அந்த பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் திரும்ப திரும்ப பாருங்க, இது ஒரு பேட்டர்ன். அண்ணா பல்கலைக்கழகம் வந்து ஒரு கல்வி சாலையா?
கல்வி சாலை தான் பார்த்துருப்போம்.
ஏற்கனவே நடந்த பல்வேறு பாலியல் துன்புறுத்தல்கள் எல்லாம் பார்க்கிற பொழுது அதுவுமே கல்வி நிறுவனத்துக்குள்ளேயே நடக்குதா? நான் வந்து ஸ்கவுட் ட்ரைனிங் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கவுட் மெம்பர் இல்லாத ஒருத்தன் வந்து 3 நாள் கேம்ப் ப்ராக்டிஸ் சொல்லிட்டு அங்கே பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து அந்த கேஸ் பார்த்தோமா? இன்னைக்கு ராமேஸ்வரத்துல பள்ளிக்கூட வாசல்ல போட்டு அந்த குழந்தைய வந்து கொன்னு இருக்கான் ஒருத்தன். அது ஒரு குழந்தை. இப்ப நம்ம கேள்வி, இந்த தைரியம் எப்படி வருது? குற்றவாளிகளுக்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு குற்றம் செய்யலாம், செய்து அதிலிருந்து தப்பித்து விடலாம்ன்ற ஒரு எண்ணம் வருதுல்ல, இது வந்து சரியான நிர்வாகம் இல்லாததால தான் வருது. தப்பு செஞ்சா தண்டனை கடுமையா இருக்கும், தப்பிக்கவே முடியாதுன்ற எண்ணம் தர வேண்டிய இந்த அரசு நிர்வாகம் என்ன பண்ணுது, அவனுக்கு ஒரு துணிச்சலை தருது. அவன் இன்னொரு பக்கம் அவன் ட்ரக் இன்ஃபுளுன்ஸா கூட இருக்கலாம், சரக்கடிச்சு கூட வந்திருக்கலாம். அது வந்து அதையெல்லாம் தாண்டி ஒரு பட்டப்பகல்ல ஒரு பள்ளிக்கூட வாசல்லையே இப்படி பண்ண முடியும்னா, இப்போ கோயம்புத்தூர் இன்சிடென்ட் எடுத்துக்கோங்க. விமான நிலையத்துடைய அவுட்ஸ்கட்ஸ்ல ஒரு பொண்ணை வந்து கேங்கா ஒரு கூட்டமா போய் ஒரு பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கிறானுங்க. அதுக்கப்புறமேட்டு புலன் விசாரணை தெரிய வருது அவங்க சீரியல் அஃபண்டர்ஸ். இது ஒதுக்குப்புறமா? இவங்க ஏன் அங்க போனாங்க? இந்த பொண்ணு ஏன் அந்த அந்த இடத்துக்கு போச்சு, அவுட்ஸ்கட்ஸ்க்கு போச்சு, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி ஏன் போச்சுன்னு மனசாட்சி இல்லாம சில மனிதர்கள் கேட்டாங்க. ஏன் பள்ளிக்கூடத்தினுடைய தலைவாசல் ஒதுக்குப்புறமா, ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா? இப்ப எங்க போச்சு உங்க சட்டம் ஒழுங்கு? இப்ப எங்க போச்சு உங்க இரும்பு கரம்? துருபிடித்து சீல் பிடித்து கேவலம் கட்டு போய் கிடக்கு. இவ்வளவும் நடந்த பிறகு பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர்கள் சொல்லிதான் பள்ளிக்கல்வித்துறையுடைய மாண்புமிகு அமைச்சருக்கு அது தெரிய வருது. சரி, தெரிந்த பிறகு அவர் என்ன பண்றாரு? போன்ல இன்னைக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. குற்றம் நடந்த பிறகு நடவடிக்கை எடுப்பதையே விளம்பர மாடல் அரசு விளம்பரம் படுத்தி கொண்டிருக்கிறது. குற்றம் நடப்பதற்கு முன்பே தடுப்பதற்காக இன்டெலிஜென்ஸ் ஒன்று இருக்கா இல்லையா? உளவுத்துறை வேலை செய்யணுமா இல்லையா? எல்லா கல்வி சாலைகள்லையும் எத்தனை குழந்தைகளை இன்னும் நீங்க பலி கொடுத்த பிறகு இந்த பாதுகாப்பு விஷயத்தை புரோட்டோகாலை சரி பண்ண போறீங்க? அண்ணா பல்கலைக்கழகத்துல சிசிடிவி கேமராவே வேலை செய்யலைங்கிறதை எப்ப கண்டுபிடிச்சீங்க? அப்ப இது போன்ற கல்வி நிறுவனங்களை எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு நீங்க கொடுத்துருக்க வேண்டாமா? இன்னும் இதை பத்தி எதுவுமே நடக்கல. ஒரு சம்பவம் நடக்கும், நடந்த பிறகு அந்த போஸ்ட் இன்சிடென்ட், போஸ்ட் கிரைமுக்கு வந்து நடக்கக்கூடிய நடவடிக்கையை மட்டுமே விளம்பரப்படுத்தி விளம்பர மாடலாக இது நடந்து கொண்டே இருப்பது கண்டிக்கத்தக்கது. இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரமும் பல சம்பவங்களை குறிப்பிட்டு பேசுகிறீங்க. தமிழ்நாட்டில் எங்கேயோ அங்கு இங்கு ஒன்று நடக்குது, அதை வைத்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சட்ட ஒழுங்கில் பின்தங்கி இல்லை அப்படின்னு பேசக்கூடிய அரசு தான் இன்றைக்கி இருக்குது. பல பேட்டிகளில் பார்க்குறோம். மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு சட்ட ஒழுங்குல சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்வர் அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இப்போ
நீங்கள் இந்த வேலையில் அண்மையில் கூட நம்ம தலைநகரில் பார்க்கலாம், 2 ரவுடி கும்பல்கள் கோர்ட்டில் மோதிக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய அசம்பாவிதம் ஏற்படுத்துறதுக்கான சூழ்நிலை உருவாச்சு. ஆனால் அது குறித்தும் அரசு மௌனம் காக்குது.
இந்த பிரச்சனைகளை சொல்லும் போது இது அரசியலா பார்க்கறது தான் தப்பு. அரசியல் காரணங்களுக்காக இந்த விமர்சனங்களை நம்ம முன்வைக்கலங்கிறத அவங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணும். NCRB data சொல்லுது, 2020 விட 2021 விட அடுத்தடுத்து வர ஆண்டுகள்ல பெண்களின் மீதான குற்றங்கள், கிரைம் அகைன்ஸ்ட் உமன் அதிகரிச்சிருக்கு.
கிரைம் அகெயின்ஸ்ட் சில்ட்ரன், குழந்தைகள் மீதான வன்முறை அதிகரிச்சிருக்கு. 200க்கும் அதிகமான, நினைவு சரியா இருந்தா சற்றொப்ப, குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல பல குழந்தைகள் கொலைக்கு முன்பு பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. என்சிஆர்பி டேட்டாங்கிறது என்ன? நாங்க, அதாவது இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்க போடுற எஃப்ஐஆர் எல்லாம் கலெக்ட் பண்ணி சென்ட்ரல்ல போயிட்டு அதை வந்து ஒரு டேட்டா எல்லாம் ஒருங்கிணைத்து அப்படி வரக்கூடிய scientific data. It's not a political data. இதுல வெண்டேட்டா கிடையாது, இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி கிடையாது. நடைமுறையில் இருக்கக்கூடிய இது வந்து நகரமா நரகமா? இந்த ஊர்ல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லையே, இது வந்து டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டியில இதை வந்து சரி பண்ணியிருக்க வேண்டாமா என்று என்சிஆர்பியினுடைய புள்ளி விவரங்கள் அடுத்து அடுத்து பத்திரிகை செய்திகள்ல வந்துகிட்டே இருக்கு. ஒரு பத்திரிகையில 10 செய்தியே அது வருதுன்னு வைங்களேன், அதை விட 10 செய்திகள்ல விளம்பரங்கள் மட்டும் வந்துகிட்டே இருக்கு. அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், இதை பண்ணி, எதை பண்ணீங்க? அப்ப உண்மையிலேயே ஒரு இரும்பு கரம் கொண்டு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய ஒரு தலைமையில் இந்த அரசாங்கம் செயல்பட்டிருந்தால் இதை போன்ற விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கும். ஆனா கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் அந்த திசையிலேயே அவங்க போகல. அதுக்கு பதிலாக யார் விமர்சனம் சொன்னாலும் அவங்கள போய் கடிச்சு வைக்கிறது. இவங்க அரசியல் காரணத்துக்காக சொல்றாங்க, வேற எந்த மாநிலத்தோடையும் நம்ம வந்து சிறப்பா இருக்கிறோம். இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் இந்த பெண்கள் விஷயத்துல, குழந்தைகள் பாதுகாப்பு விஷயத்துல கூட அண்டை மாநிலங்களே அடுத்த மாநிலங்கள் தான் கம்பேர் பண்ணுவோமா?
மாதத்திற்கோ அல்லது வாரத்திற்கோ ஒரு சம்பவம் இது போல தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
அதை தான் சொல்றேன் பிரதர், நீங்க அடுத்த மாநிலத்தோட கம்பேர் பண்றீங்களே, நான் எதுவுமே சொல்லலை. தமிழ்நாட்டை தமிழ்நாட்டோடய கம்பேர் பண்ணுங்க. பாஸ்ட் இயர்ஸை விட இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசுங்க. கிரைம் அகேன்ஸ்ட் உமனும் சில்ட்ரனும் ஏறி இருக்கு. தோட்டத்து கொலைகள் நம்ம கேள்விப்பட்டால் இப்பதான் நடக்குது.
நம்ம கொங்கு மண்டலத்தில் பார்த்துருக்கோம்.
தோட்டத்து கொலைகள் நடந்து எவ்வளோ பரபரப்பா இருந்தது. அந்த தோட்டத்து கொலைகளினுடைய அதிர்ச்சி குறைவதற்குள்ளார யூனிஃபார்ம் போட்ட பள்ளிக்கூட குழந்தைகளினுடைய கொலைகள் நடக்குதே. அப்ப இன்னுமா நீங்க கண்ண மூடிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப இது நம்ம இண்டிகேட் பண்றது ஒன்னே ஒண்ணுதான். இந்த சொசைட்டில, இந்த சமூகத்துல பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய டென்ட், ஒரு மிகப்பெரிய ஒரு அடி வாங்கியிருக்கு இந்த அரசு. இதை நீங்க எப்படி சரி செய்ய போறீங்க? வெற்று விளம்பரங்களால, வெறுமனே டேமேஜ் கண்ட்ரோலால, பிஆர் ஆக்டிவிட்டியால இது சரி செய்ய முடியாது. இது கொள்கையை தாண்டி, அரசியல் நிலைப்பாட்டை தாண்டி ஒரு தலைமுறையை நம்ம பாதுகாப்பற்ற ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறோம். அப்போ இந்த டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து இமிடியேட்டாக இதை எல்லாமே வந்து அவங்க வந்து கணக்கில் எடுத்து உடனடி நடவடிக்கைகள் அவங்க எடுக்கணும்.
பல சம்பவத்தில் பிரச்சனை நடந்து பல இடங்கள்ல கேள்விப்பட்டு தான் அந்த இடத்துக்கு அமைச்சர் போகிறாங்க. பல சம்பவத்தில் கேள்விப்படாமவே போகிறாங்க. ஆனால் இப்படியான ஒரு பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு மாணவி இறந்திருக்க பிறகு கேள்விப்பட்டும் ஏன் இன்னும் போகலை அமைச்சருங்கிற கேள்வி இருந்திருக்கு.
கேளுங்க, அவரை கேளுங்க. இப்போ எல்லா இடத்துக்கும் அவர் போகணும், அவர் நல்லா செயல்படணும், போகட்டும், போக வேண்டியதுதான் அவருடைய வேலை, அவர் அவருடைய கடமையை செய்யட்டும். ஆனால் இந்த செலக்டிவ் ப்ரையாரிட்டி இருக்குல்ல, இப்போ கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தில் இருந்த இடத்துல இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் போகலை.
வேங்கை வயலுக்கு இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் போகல. இதை கேட்டு கேட்டு வாய் வலிச்சது தான் மிச்சம். இப்போ இந்த பிரச்சனைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வேற பிரச்சனைகளுக்கு போனதை போல எங்கேயும் அவர் நேரில் போகல. அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம் இருக்கு பாருங்க, அந்த மாணவியினுடைய குடும்பம், அந்த மாணவியினுடைய சடலத்தை வாங்காம தர்ணால ஈடுபட்டாங்க. அந்த குற்றவாளி எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, ஏன்னா எப்படியும் காவல்துறை வந்து வீக்கான எஃப்ஐஆர் போடும், சரியான எஃப்ஐஆர் இல்லைன்னு சொல்லி கோர்ட் வந்து 6-7 மாசத்துல ரிலீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு, ஜாமீன்ல விடக்கூட வாய்ப்பு இருக்கு, எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க? அவங்களுக்கு ட்ரஸ்ட் இஷ்யூஸ், நம்பிக்கை வரல. கடுமையா தண்டனை வரும் என்ற நம்பிக்கை எப்போ வரும்னா, இந்த நிர்வாகம் வந்து அத்தகைய ஒரு தன்மையில் இருந்தாதான் வரும். மாறாக ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல அந்த குற்றவாளிங்க யார் அந்த சார்னு இப்போ வரைக்கும் பதிலே சொல்லலை. இப்ப அடுத்த சார் ஸ்பெஷல், இந்த நம்மளுடைய தேர்தலினுடைய சார் பிரச்சனை வந்துருச்சு, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த சாருக்கு முன்னாடியே ஒரு சார் இருந்தது, இப்ப அதை மறந்துட்டோம். வேற ஒரு சார் வரும்போது இதையும் மறந்துடுவோம். அப்ப இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்த செலக்டிவ் ப்ரையாரிட்டி தர்றது, தேவைப்படுற இடத்துல அரசியல் ஆதாயம் இருக்க இடத்துக்கு போறது, அப்படி இல்லாம எல்லா இடத்துலையும் நீக்கமற உங்களினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க நம்பிக்கையை ஏற்படுத்தணும். ஆனா அதற்கு மாறாக மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அவநம்பிக்கை எழுந்து இருக்கிறத நம்மால உணர முடியும்.
இப்போ மற்ற துறைகளை விட இப்போ பல்வேறு துறைகள் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டை பார்த்துக்கலாம். கல்வித்துறையில் தான் இந்த தொடர்ந்து சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம கள்ளக்குறிச்சி இந்த கனியாமூர் பள்ளியில் என்ன மாதிரியான வன்முறை நடந்தது, அங்கே உடனடியாக அமைச்சர் செல்லலை. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியை சொல்லலாம். இது போன்ற இந்த கல்வி நிறுவனங்களை தான் இந்த பாலியல் குற்றங்கள் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது. அரசு அதன் மீது ஏன் தீவிர கவனம் செலுத்தலை? இல்லை அந்த துறையுடைய தவறுகளால் அப்படி நடக்குதா, இல்லை சட்டங்கள் ஒழுங்காகப்படலையா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குல்ல.
இல்ல ரெண்டு இருக்குங்க. இப்ப கல்வியில் சிறந்த தமிழ்நாடு உண்மைதான், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அன்றிலிருந்தே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் யாரு? ஆசிரியர்கள் தானே. அந்த ஆசிரியர்கள் ஓய்வூதிய பிரச்சனையில போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜாக்டோஜியோ அவங்க ஷேர் ஹோல்டர் இல்லையா? இன்னைக்கு கோர்ட்ல தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு, எங்களுக்கு வந்து அவங்க கேட்குற ஓய்வூதிய திட்டத்தை விட நாங்கள் வச்சிருக்கிற ஓய்வூதிய திட்டம் தான் சிறந்தது அப்படின்னு வாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் மருத்துவத்தில் வந்து மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு தமிழ்நாடு வளர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆமாம், வளர்ந்துருக்குதான். அதற்கு காரணம் யார்? மெயின் ஷேர் ஹோல்டர் யார்? டாக்டர்ஸ் இல்லையா? அந்த மருத்துவர்கள் ரோட்ல இறங்கி பாத யாத்திரை போய் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. கலைஞர் போட்ட ஜிஓவை பாஸ் பண்ண மாட்டாங்க. கொரோனா சமயத்துல உயிரிழந்த ஒரு மிகப்பெரிய டாக்டர், அவருடைய வீட்டில் இருக்கிற அந்த அவருடைய மனைவிக்கு அரசாங்க வேலை தர மாட்டாங்க. அப்ப பள்ளிக்கல்வித்துறையினுடைய வளர்ச்சியினுடைய அந்த பேராமீட்டர்ஸை எடுத்து ஓன் பண்ணிக்கிற அரசாங்கம் அதற்கு காரணமான ஆசிரியர்களை ரோட்ல விட்டுருச்சு. சுகாதாரத்துறையில அதுல வரக்கூடிய பேராமீட்டர்ஸ்ல விக்டரின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற அரசாங்கம் அதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிற மருத்துவர்களை கண்டுக்கிறது இல்லை. இதுதான் பிரச்சனை. குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையை எடுத்துக்கங்க, அவர்களை வந்து ஒரு காட்சி பொருளா பயன்படுத்தி எவ்வளவு தூரம் விளம்பரப்படுத்த முடியுமோ அவ்வளோ விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன சொன்னாங்க, பாவடிவ வகுப்பறைனாங்க. ஞாபகம் இருக்கா? என்ன இது, என்ன மண்டல் கமிஷன்லாம் போட்டு ஆராய்ச்சி பண்ணாங்களா? இல்ல, ஒரு மலையாள படம் பார்த்தாரு, அதுல யாரா ஏங்க என்னங்க இது வட்டமிசை பண்றது, எப்படி இப்படி சைட்ல உட்காந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பானா மாணவன்?
வட்ட மேசை மாநாடு போல இருந்தது.
எல்லாரும் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் போட்டு அடிக்க ஆரம்பிச்சோம்னா, இல்ல இல்ல நாங்க இன்னும் ஜிஓ படலைன்னா அதை அப்படியே அந்த ஃபைலை தூக்கி ஒளிச்சு வச்சுட்டாங்க.
200க்கும் அதிகமான பள்ளிக்கூடங்களை மூடிட்டு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இல்லைன்னா மூடாத்தானே வேணும் லாஜிக் பேசுவாங்க. கேள்வி, ஏன் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இல்ல? ஏன் ஒரு மாணவன் மாணவி கூட அந்த பள்ளிக்கூடத்துல சேரல? மத்ததுக்கு பக்கத்து மாநிலம் போறீங்களா? காங்கிரஸ் ஆளக்கூடிய பக்கத்து மாநிலத்துல அரசாங்க பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் சேர்க்கை அதிகப்படுத்துவதற்காக தனி குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவினுடைய பரிந்துரை கல்வி அமைச்சருக்கு கொடுக்கப்பட்டு அவர் சட்டமன்றத்துல அதை வந்து பாஸ் பண்ணி இந்த பாஸ் ஆகிற ரேஷியோ அரசாங்க பள்ளியில படிச்சாம்னா 35க்கு பதிலாக 30 வைக்கலாமா என்று ஒரு போயிட்டு இருக்கு. அது சக்சஸ்ஃபுல்லா வந்தா கிட்டத்தட்ட 1 கோடி மாணவர்கள் மீண்டும் அரசு பள்ளிகளில் சேருவாங்கன்னு அவங்க சொல்றாங்க. இங்க என்ன பண்ணீங்க? கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இல்ல, நல்லதா போச்சு, கடையை சாத்து அப்படின்னு பள்ளிக்கூடத்தை மூடிக்கிட்டு இருக்கீங்க. துப்புரவு தூய்மை தொழிலாளர்கள் அடிப்படை உரிமை கேட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. சுகாதாரத்துல, பொது சுகாதாரத்துல, நம்மளுடைய இந்த மருத்துவத்துறையில இருக்க சுகாதாரம் மட்டும் கிடையாது. எங்கிருந்து வருது? வீதிகள்ல, வீடுகள்ல நம்ம சேகரம் செய்கிற அந்த குப்பைகளை கொண்டு போய் ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணலன்னா பல்வேறு வைரஸ் பாக்டீரியாக்கள் அதுல இருந்து பரவுமா? அதை தன் கை போட்டு சுத்தம் செய்யற அந்த தூய்மை தேவதைகள் அவங்க கேட்கிற அடிப்படை உரிமைகளை தராம நாங்க வந்து அவங்களுக்கு உணவு போடுறோம், அதையும் ஒழுங்கா தராம. நான் இப்பதான் ஒரு நியூஸ் பார்த்தேன், காலதாமதமா கொடுத்து அங்க பல்வேறு குளறுபடிகள் வந்து அந்த மாநகராட்சியினுடைய குப்பை வாகனத்துல வச்சு ஒரு இடத்துல உணவை கொண்டு வந்திருக்காங்க.
காலதாமதமாக கொடுத்து
And this is not first time. இஸ்லாமிய சகோதரர்களினுடைய நோன்பு திறப்பு விழா, அந்த நோன்பு திறப்பு நிகழ்வுக்கு இஸ்லாமிய சொந்தங்கள் சாப்பிட வேண்டிய உணவை கார்பரேஷனுடைய குப்பை வண்டியில் வச்சு கொண்டு வந்தாங்க. அந்த விழாவிற்கு மாண்புமிகு துணை முதல்வர் தலைமை தாங்கினார். இது அவருக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப முழுக்க முழுக்க எந்தெந்த துறையில என்னென்ன அனுகூலங்கள் இருக்கோ அதையெல்லாம் எடுத்து ஓன் பண்ணிக்கணும் என்று நினைக்கிற அரசாங்கம் அதற்கு அடிப்படை காரணமாக இருந்த மிக முக்கியமான ஷேர் ஹோல்டரா இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறைனா ஆசிரியர்கள், இந்த மருத்துவத்துறைனா மருத்துவர்கள், இந்த தூய்மைத்துறை தூய்மை பணியாளர்களின் துறைனா அதுல இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள், அவர்களை நிர்கதியா விட்டுடுறாங்க. அதனாலதான் இவர்கள் திரும்ப திரும்ப திரும்பிய திசையெல்லாம் வெறுமனே இந்த டேமேஜ் கண்ட்ரோல் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லா பக்கமும் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஊடகத்தை வளைச்சு வைக்கிறதால அது வந்து முன்பை விட, முன்பிருந்த ஆட்சியை விட இவங்க அதிகமா ஊடகத்தை வளைத்து வைத்திருப்பதால அதெல்லாம் வெளில தெரிய மாட்டேங்குது.
குறிப்பாக இப்போ இந்த ராமேஸ்வரம் மாணவியை தொடர்ந்து நாள்தோறும் இது போன்ற பெண் குழந்தைகள், பெண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது, மாணவிகளும் பாதிக்கப்படுறாங்க. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, தண்டனைகள் கடுமையாக்கப்படலை. அண்மையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அம்பத்தூரில் அந்த தஷ்வந்த் கேஸில் கூட தமிழ்நாடு அரசு சரியான வாதங்களை வைக்கல, சாட்சியங்களை கொடுக்கல.
ரிலீஸ் ஆயிட்டானே, ரிலீஸ் ஆயிட்டாங்க.
எவ்வளோ பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம். இல்லை, அதுக்கு ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாமா? இது ஒரு குற்றவாளிகளுக்கு இது சாதகமாக இருக்குல்ல,
அடிப்படை காரணம் என்ன பிரதர்?
ஸ்ட்ராங்கான எவிடன்ஸு.
ஸ்ட்ராங்கான ஒழுங்கான ஒரு எஃப்ஐஆரை போடாததுதான் காரணம். அவசர கதியில சரியா ப்ரூவ் பண்ண முடியாத, டேட்டா ஃபெயில் ப்ரூஃப் இல்லாத, அவசர கதியில் போடப்படுகிற இதை போன்ற ஆவணங்களால தஷ்வந்தை போல, அதாவது ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கு, பெத்த தாய் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த குழந்தை எப்படி இறந்தது அதனால் சொல்ல விரும்பல, கொடூரமா. இன்னைக்கு அதை போன்ற ஒரு குற்றவாளி வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? அவர் குற்றமற்றவர்னு ரிலீஸ் பண்ணல, நல்லா கவனிக்கணும். அவர் நிரபராதின்னு ரிலீஸ் பண்ணல, குற்றத்தை நிரூபிக்க போதுமான அளவிற்கு ஆவணங்களை சாட்சியங்களை ப்ரொடியூஸ் பண்ண முடியலன்றாங்க.
என் வீட்டு குழந்தையோ உங்க வீட்டு குழந்தையா இருந்தா நமக்கு எப்படி பாத்துறோம்? அப்ப எதை நோக்கி போகுதுன்னு பாருங்க. அப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் it's high time, ரொம்ப காலமா அதுல ஒரு மறுமலர்ச்சி வரணுங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். திரும்ப திரும்ப இந்த கீழ் உள்ள அதிகாரிகள்லாம் மேல் உள்ள அதிகாரிகள் பேண்டோபெஸ்டின் பேர்ல அவங்கள கொண்டு போய் அவங்களுக்கு வந்து ஒரு வாரத்துல ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாம போட்டு அதீத வேலை பளு, அவங்க மேலதிகாரிகள்லாம் அரசியல்வாதிகளுக்கு ஆதாயமாக செயல்பட்டு அதுல அனுகூலங்கள் அடைஞ்சுக்கிறாங்க. அப்ப கீழே இருக்க அதிகாரி என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து அங்கங்க அந்த சின்ன சின்ன இடங்கள்ல, இந்த டிராஃபிக்ல, இந்த சின்ன சின்ன இடங்கள்ல அவங்க வந்து அப்படி எவ்வளோ பாருங்க, மேல டாப்ல இருந்து ஆரம்பிக்கிற பிரச்சனை கீழே கடைநிலையில இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை சாதாரண ஒரு ஊழியர் வரைக்கும் ஒரு துறையே செயலிழந்திருக்குங்க என்பது இப்பதான் நம்ம பாக்குறோம்.
இடையில
இதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை பிரச்சனை தான் தப்பு தான் சொல்லி அதை கால் அவுட் பண்ணி அதற்கான நடவடிக்கையை ரொம்ப ஆழமா டீட்டெயில்டா அவங்க பண்ணாத வரைக்கும் இந்த பிரச்சனைகள் நிற்காம தொடர்கதையா வந்துகிட்டு தான் இருக்கும்.
இது போன்ற ஒரு சென்சிட்டிவான கேஸில் அரசு உரிய சாட்சிகளை கொடுக்கல, ஆவணம் கொடுக்கல, குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு, மேல்முறையீடும் போகிறாங்களா, ஆனால் அதை பற்றி அடுத்த கட்டமாக கொண்டு போகலை. ஆனால் இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு தடை கோரி இதில் காட்டுற அவசரம் அக்கறை, இது ஒரு பொது பிரச்சனை, ஒரு குழந்தையோட பிரச்சனை, ஏன் அங்கே காட்டாமல் இருக்குது அரசு?
இல்லை, இப்ப ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களினுடைய வழக்குமே அன்னைக்கு நைட்டே இழுத்து மூடப்பட்டிருக்கும். ஆளுங்கட்சி ஆதரவாளர்களை வச்சு அவரை ரவுடி வன்முறையாளர்னு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க. குற்றம் நடந்த ஒரு மணி நேரத்துல குற்றவாளிகளை பிடிச்சிட்டோம், அவங்களே வந்து சரண்டர் ஆனாங்க, பிடிச்சிட்டோம்னு ஒரு கட்டுக்கதை உருவாக்குனாங்க. அதோட அந்த கேஸ் முடிஞ்சு நம்புற மாதிரியே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. ஆனா விடாம நம்மை போன்ற விர்ச்சுவல் வாரியர்ஸ், இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லோரும் இதை பற்றி கேள்வி கேட்ட பிறகு அது எங்க போச்சுன்னா கமிஷனரையே மாற்றக்கூடிய அளவிற்கு போச்சு. அது அப்படியே நூல் பிடிச்ச போனப்ப எத்தனை பேர், கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேல அந்த எஃப்ஐஆர்ல சேர்த்தாங்க. அப்பதான் அதோடைய நெக்ஸஸ் புரிஞ்சது. இன்னும் இதுல பல விஷயங்கள் வெளில வரல. ஏன்னா இந்த முழு விசாரணையை மாநில காவல்துறை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப சில வழக்குகள்ல ஆளுங்கட்சியே சிபிஐக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த பர்டிகுலர் கேஸ்ல சிபிஐக்கு போயிடவே கூடாதுங்கிறதுல இவங்க கண்ணும் கருத்துமா இருக்காங்க. போய் சேஸ் பண்ணி ஃபைட் பண்ணி வராங்க. அப்பதான் நமக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துக்கங்க. அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே வந்து இந்த கேஸ் வந்து முடிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? இப்ப இந்த 25 பேரும் சுதந்திரமா, 30 பேரும் வெளில சுதந்திரமா சுத்தி இருப்பாங்களா? அந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்க மட்டும் இவங்க தான் குற்றவாளிகள்னு முடிஞ்சிருக்குமா? அப்ப இப்படிதான் ஒவ்வொரு வழக்குக்கு பின்னாடியும் இப்படி வெளியே தெரியாத அறியப்படாத 1000 உண்மைகள் இருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்குமே இன்னும் பல உண்மைகள் வெளில வரதான் போகுது. அது வந்து பயங்கரமான விசாரணை போய்கிட்டு தான் இருக்கு.
ஆமாம், இல்லை இப்போ அதுக்கு தானே தடை கோரி உத்தரவு பெற்றிருக்கிறாங்க.
1000 தடைகள் கோரினாலும் அதுல மிக முக்கியமான குற்றவாளியாக உறுப்பு மாற்று சிகிச்சையெல்லாம் முடித்திருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றவாளி, அந்த உறுப்பு மாற்று சிகிச்சை பண்ணாங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய அவர்களுக்கு நோய் தொற்றும் தன்மை அதிகமாக இருக்கும். அந்த இம்யூனிட்டி வீக்காக இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியை கடைசியில இன்னொரு மருத்துவமனையில வச்சு அவரை சாக விட்டதாக பல்வேறு யூடியூபர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மிக முக்கியமான குற்றவாளி உயிரோடு இல்லை.
இப்போ இந்த வழக்கு சரியான திசையில போகுது, இதை விசாரணை சரியா போயிட்டு இருக்கு. அப்ப அவர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அந்த கீ ரோல் பண்ணவர். அப்ப இந்த வழக்குல இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை எத்தனை ஆயிரம் மூடிகளை போட்டு மூடி மறைக்க ட்ரை பண்ணாலும் கட்டாயம் உண்மை என்றாவது ஒரு நாள் வெளில வரதான் போகுது. அன்னைக்கு பேசுவோம்.
நேரம் உங்களை கருத்துக்களை பகிர்ந்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.